ரயில் வருகை குறித்து கடைசி நேரத்தில் குழப்பமான அறிவிப்பு வெளியிடும் மயிலாடுதுறை ரயில்வே நிலையம் நடைமேடைக்கு மாறி செல்ல உயிரை பணயம் வைத்து தடுமாறி செல்லும் முதியவர்கள் சரியான திட்டமிடல் இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயில்வே சந்திப்பு மெயின் லைன் எனப்படும் விழுப்புரத்திலிருந்து கடலூர், சிதம்பரம் வழியாக திருச்சி செல்லும் முக்கிய வழித்தடத்தில் மிகப்பெரிய ரயில்வே சந்திப்பு உள்ளது. நாள் ஒன்றிற்கு 40க்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் பேசஞ்சர் ரயில்கள் வந்து செல்கின்றன. தற்பொழுது ரயில்வே நிலையம் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. மயிலாடுதுறையிலிருந்து திருச்சி செல்லும் வழித்தடம் ஒருபுறமாகவும், காரைக்கால், திருவாரூர் வழியாக செல்லும் வழித்தடம் ஒருபுறமும் அமைந்துள்ளது. மொத்தமுள்ள 5 நடைமேடைகளில் முதல் 2 நடைமேடைகளில் ரயில்கள் வந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்ட நிலையில் லூப் லைன் எனப்படும் இணைப்பு பாதை இல்லாத காரணத்தால் திருவாரூர் மார்க்கமான வண்டிகள் முதல் 2 நடைமேடைகளில் மட்டுமே வந்து செல்கின்றன. காரைக்கால் துறைமுகத்திலிருந்து சரக்கு ஏற்றி செல்லும் குட்ஸ் வண்டிகள் திருவாரூர் மார்க்கெட் வழித்தடத்தில் முதல் 2 நடைமேடைகளில் வந்து செல்வதால் பயணிகள் ரயில்கள் முதலாம் நடைமேடையில் வந்து செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பிற்பகலில் சென்னை செல்லும் சோழன் விரைவு வண்டி வழக்கமாக முதல் நடைமேடையில் வந்து செல்லும் நிலையில் கடைசி நேரம் குளறுபடி காரணமாக மூன்றாவது நடைமேடைக்கு ரயில் வந்து செல்லும் என்று ரயில் வருவதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பு அறிவிக்கப்படுகின்றது. ரயில் நிலையத்தில் பயணிகள் செல்வதற்காக ஒரே ஒரு பேட்டரி கார் மட்டும் இருப்பதால் வயதான பயணிகள் மிகவும் சிரமத்துடன் இருப்பு பாதையை கடந்து மேலிருந்து கீழே இறங்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் நடைமேடையை மாற்றுகின்றனர். கடந்த வாரம் இதேபோல் இருப்பு பாதையை கடந்த ரயில்வே ஊழியர் ஒருவர் விபத்தில் சிக்கி கால்களை இழந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் கட்டுமான பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் மூன்றாவது, நான்காவது நடைமேடைகளில் போட்டு வைத்திருக்கும் நிலையில் பயணிகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று சரியான திட்டமிடலுடன் ரயில்கள் வந்து செல்லும் நடைமேடையை சற்று முன்னதாகவே ரயில்வே நிர்வாகம் அறிவிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் ரயில் பயணிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.